சென்னையில் வாழப்பாடி ராமமூர்த்தியின் 86வது பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக கலந்து கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அவரது உருவப்படத்திற்கு மரியாதை அளித்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், பரந்தூர் ஏகனாபுரம் பகுதி எனது சட்டப்பேரவை தொகுதி. நான் பல முறை அங்கு சென்றிருக்கிறேன். மக்களிடம் பேசியிருக்கிறேன். மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை நிறைவேற்றலாம் என்றும் சொல்லியிருக்கிறேன். மக்களின் கோரிக்கைக்கு தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும். விஜய் தனது கட்சி மாநாட்டில் மதவாத சக்திகளுக்கு எதிராக பேசினார். மதவாத சக்தியையும் இந்துத்துவ சக்தியையும் அகற்ற வேண்டும் என்று நினைத்தால் தவெக கட்சி தலைவர் விஜய் இந்திய கூட்டணிக்கு வர வேண்டும். அதுதான் அவருக்கும் அவரது கொள்கை கோட்பாட்டிற்கும் எல்லோருக்கும் நல்லது என்று நான் ஒரு இந்திய பிரஜையாக கூறுகிறேன் என்றும் பேசியுள்ளார்.
அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய உரை மதவாத சக்திகளுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒழித்து விடலாம், ஓரங்கட்டி விடலாம். ஆனால் இந்த மதவாத சக்திகளை, இந்த இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் அவர் முன்னெடுப்பார் என்றால் அவர் இந்தியா கூட்டணியில் வருவதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. இதுதான் ஒரு யதார்த்தமாக ஒரு இந்திய பிரஜையாக நான் சொல்ல முடியும். இல்ல, அதெல்லாம் அந்த நாங்களும் அந்த முடிவு எடுக்கல, அகில இந்திய தலைமையும் முடிவு எடுக்கல. அந்த முடிவு எடுக்கும் போது எங்களுடைய இந்தியா கூட்டணியின் தமிழ்நாட்டு தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்.